யாத்திரையாகமத்தினுடைய புஸ்தகம் 34வது அதிகாரம் அதனுடைய 1 முதல் 5 வரை உள்ள வார்த்தைகளை நாம் வாசிப்போமே ஆனால்,
யா மோசேயை நோக்கி,
யா மோசேயை நோக்கி, முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்துக்கொள். நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகளில் இருந்து வார்த்தைகளை அவையில் எழுதுவேன். விடியற்காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில். உன்னோடே ஒருவனும் அங்கே வரக்கூடாது, மலையில் எங்கும் ஒருவனும் காணப்படவும் கூடாது. இந்த மலையின் சமீபத்தில் ஆடு மாடு மேயவும் கூடாது என்றார். அப்பொழுது மோசே முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்து அதிகாலமே எழுந்திருந்து யா தனக்கு கட்டளையிட்டபடியே அவ்விரண்டு கற்பலகைகளையும் தன் கையிலே எடுத்துக்கொண்டு சீனாய் மலையில் ஏறினான். யா ஒரு மேகத்தில் இறங்கி அங்கே அவன் அருகே நின்று யாவுடைய நாமத்தை கூறினார்.
Praise yahshua, அல்லேலூயா. வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் பரலோகத்தின் தேவன் மோசேயை தனியாக கூப்பிடுகிறார். எப்ப போணுமா? விடியற்காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியிலே காலமே என் சமூகத்தில் வந்து நில்லு. முதல்ல நீ வர்றதுக்கு முன்னாடி உன்னை ஆயத்தப்படுத்தணும்னு சொன்னார். ஆயத்தம் இல்லாமல் வந்துடாத. காலையிலையாக்கு நான் உன்னை கூப்பிட்டுருக்கிறேன், விடிய காலையில் நீ காலையில் மலைக்கு வரணும்னா எந்திரிச்ச உடனே உன்னுடைய காலை கடன்களை செய்யாமல் என் சமூகத்தில் கடந்து வருகிறேன் என்கின்ற உள்ளான உணர்வோடு கூட ஆயத்தமாகாமல் என்னுடைய சமூகத்தில் நீ வரக்கூடாது. நீ ஆயத்தமாகி என்னுடைய சமூகத்தில் வருவதாக இருந்தால் நான் உனக்கு என்னுடைய நாமத்தை அறிவிப்பேன். Praise yahshua. ஒரு வித்தியாசமான ஒரு காரியம். ஆயத்தமாகி நாம் தேவ சமூகத்திலே கடந்து போனோமானால் நம் ஒவ்வொருவரையும் தேவன் நாம் விரும்புகிறதற்கு மேலாக நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த மோசேட்ட சொல்றாரு, நீ ஆயத்தமாகி கடந்து வந்தேன்னா நான் என் நாமத்தை உனக்கு தருவேன்னு சொன்னார். ஆனா இதுக்கு முன்னாடி அவனுக்கு நாமத்தை கொடுத்தார் தெரியுமா உங்களுக்கு? Praise yahshua. யாத்திராகமத்தினுடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 13, 14 நாம் வாசித்தோமே ஆனால்,
அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றார்.
ஆமென், கேட்டால் என்ன சொல்லுவேன்னு கேட்கிறார்.
அதற்கு தேவன், இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரோட சொல்வாயாக என்றார்.
சரி, பாத்தீங்களா? இப்போ ஒரு நாமத்தை சொல்லிட்டார். என்ன? இருக்கிறவராக இருக்கிறேன் என்பவர் என்னை அனுப்பினார் என்று சொல்லுன்னு சொன்னார். ஆனா மோசே ஒரு பெரிய பொய்யை சொல்லிட்டான். நான் உண்மையை தான் சொல்றேன், நீங்க என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. தேவன் மோசே இடத்துல சொன்னார், தமிழ் பைபிள்ல சொல்லப்பட்டபடி, இருக்கிறவராக இருக்கிறவர் உன்னை அனுப்பினார் என்று போய் சொல்லு அப்படின்னார். இப்ப மோசே என்ன செய்யறான்? இஸ்ரவேல் ஜனங்களுடைய மூப்பர்களை அழைத்து கொண்டு ராஜாவை பார்க்க போகிறான். போறாங்க, என்ன நடக்குது அப்படின்றத நீங்க கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா 15வது வசனத்துல சொல்றாரு, இந்த நாமம் எது? இருக்கிறவராக இருக்கிறேன் என்ற நாமம் தலைமுறை தலைமுறைக்கும் இதுதான் என் நாமம் என்று சொன்னார். ஆனா 18வது வசனத்துல பாத்தீங்கன்னா, மோசேயும் மோசேயோடு கூட போனவர்களும் ராஜாவிடத்தில் போய் சொல்லுகிறாங்க, இருக்கிறவராக இருக்கிறவர் என்னை அனுப்பினார், அல்லது நாங்கள் அவரை பார்த்தோம் என்று சொல்லவில்லை. வாசிங்க.
அவர்கள் உன் வாக்குக்கு செவி கொடுப்பார்கள். அப்பொழுது நீயும் இஸ்ரவேல் மூப்பரும் எகிப்தின் ராஜாவினிடத்தில் போய், எபிரேயருடைய தேவனாகிய யா எங்களை சந்தித்தார்.
போய் ஆமென்.
இப்போது நாங்கள் வனாந்திரத்தில் 3 நாள் பிரயாணம் போய் எங்கள் தேவனாகிய யாவுக்கு பலியிடும்படி எங்களை போக விட வேண்டும் என்று சொல்லுங்கள்.
Praise yahshua. இங்க என்ன சொல்லி கொடுக்கிறார் பாத்தீங்களா? நான் சொன்னதை நீ சொல்லாத, இது உனக்கு, யாருக்கு? மோசேக்கு மட்டும். அல்லேலூயா. உங்களுக்கு புரியல? தேவனுடைய நாமம் எல்லாருக்கும் வெளிப்படுத்தப்படவில்லை என்பதை முதல்ல புரியணும். அவர் மோசே இடத்தில் மட்டும்தான் நான் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொன்னார். உங்களுக்கு தெரியும், இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொன்னால் என்னன்னு தெரியும், நான் அங்க போகல. இப்ப தேவன் மோசே இடத்துல சொல்லிக் கொடுக்கிறார், ராஜாவிடத்தில் போய் இருக்கிறவராக இருக்கிறவர் என்னை அனுப்பினார் என்று சொல்ல வேண்டாம். எபிரேயர்களின் தேவன் என்னை அனுப்பினார், நாங்கள் அவரை சந்தித்தோம், அவர் இங்கே வரும்படி எங்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று சொல் என்று சொல்கிறார். இப்ப இருக்கிறவராக இருக்கிறேன் என்னாச்சு? இது புறஜாதிகளுக்கு சொந்தம் இல்லை, ராஜாவுக்கு சொந்தம் அல்ல. ஏன் இஸ்ரவேலர்களுக்கு கூட இந்த நாமத்தை அறிவிக்கப்படவில்லை? மோசேக்கு மட்டும்தான் அறிவித்தார். மோசே இடத்தில் அறிவித்த நாமம் தலைமுறை தலைமுறைக்கு உரிய நாமம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் இது ரகசியம், இது ரகசியம், மற்றுள்ளவர்களுக்கு அறிவிக்கப்படவில்லை. ஆனா நான் ஆதியாகமத்தில் வாசிக்கிறேன். ஆதியாகமத்தில் நான் வாசிக்கிற போது நாமம் அறியாமலே 5 முறை தேவனுடைய நாமத்தை, அறியப்படாத நாமத்தை ஆராதிக்கிறார்கள்.
அல்லேலூயா. எங்க ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் 26வது வசனம், 12வது அதிகாரம் 8வது வசனம், 13வது அதிகாரம் 4வது வசனம், 21வது அதிகாரம் 33வது வசனம், 26வது அதிகாரம் 25வது வசனத்துல 5 முறை தேவனுடைய நாமம் அறியப்படாமலே அந்த நாமத்தை ஆராதிக்கிறார்கள். அல்லேலூயா. இப்பதான் அறியப்படாத தேவனுடைய நாமத்தை மோசே 3வது அதிகாரத்தில், ஆண்டவரே உம்முடைய பேர் என்ன, நான் போனா எங்க ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்பார்களே, அவர்களுக்கு நான் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்ட போதுதான் அங்கு அவருடைய நாமத்தை இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொன்னார். சரி, இப்ப நியாயாதிபதியின் புஸ்தகத்தில் மோசேட்ட சொன்னது இருந்த தீர்க்கதரிசிக்கு மறந்து போச்சு. அந்த தீர்க்கதரிசியின் பேர் மனோவா. இவன் கேட்கிறான் தேவ சமூகத்தில் போய், ஆண்டவரே உம்முடைய நாமம் என்ன? அவர் சொல்லுவாரு, என் நாமமா அது அதிசயம் அப்படின்றார். Praise yahshua. இப்ப அதிசயம் சொல்லி முடிச்சிட்டார். இப்ப இதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் கேட்பார், யாக்கோபு கேட்பார், ஆண்டவரே என்னை ஆசீர்வதிக்காவிட்டால் உம்மை நான் விடமாட்டேன் என்று சொல்லி அடம் பிடித்த யாக்கோபு தேவ சமூகத்தில் கேட்பான், ஆண்டவரே உம்முடைய பேர் என்ன? Praise yahshua. ஆண்டவர் அவனை உபத்திரவப்படுத்தினார் என்று சொல்லி நான் வேதத்திலே வாசிக்கிறேன். எல்லாருக்கும் அவருடைய நாமத்தை அறிவிப்பது இல்லை. மோசேக்கு ஏன் அறிவித்தார் என்று சொன்னால், நான் வேதத்தை வாசிக்கிற போது வேதத்தின் ஆழம் எனக்கு புரிந்தது என்ன? மோசே மட்டும் தன்னை ஆயத்தப்படுத்தி தேவ சமூகத்தில் கடந்து போனான். மனோவா அப்படி இல்லை, யாக்கோபு அப்படி இல்லை. Praise yahshua. ஆனால் மோசே தன்னை ஆயத்தப்படுத்தி சீனாய் மலையிலேறி மலையின் உச்சியிலே அவன் தேவனை சந்திக்க கடந்து போனான். எப்படி ஆயத்தமா போனான் தெரியுமா? அதான் அவன் முதல்ல ஒரு தப்பு பண்ணான். என்ன தப்பு பண்ணான்? 10 கற்பனைய கோபத்தின் உச்சியில தூக்கி போட்டு உடைச்சான். கோபம் வந்தது நல்லதுங்க, உடைச்சிட்டான். இப்ப தேவன் சொல்றாரு, நான் உனக்கு தந்தது போல தந்ததையை எழுதுவதற்காக நீ எனக்கு 2 பலகைகளை கொண்டு வரணும். ஆமென். இந்த 2 பலகையோட நீ வந்தா உன்னுடைய பலகையில நான் என்ன தருவேன், எழுதி தருவேன் அந்த 10 கற்பனைகளை அப்படின்னு சொல்லிட்டார். இப்ப இவன் ஆயத்தமாகிறான். ஆயத்தமாகி 2 பலகையோடு கூட கடந்து போகிறான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்ப இங்க ஆயத்தமா தேவனை சந்திக்க நீ வந்திருந்தேன்னா தேவன் உன்கூட இடைபடுவார்.
அதனாலதான் தாவீது சொல்றான் பாருங்க. இப்போ சங்கீதங்களுடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்துக்கு நீங்க போனீங்கன்னா,
yahweh, காலையில் என் சத்தத்தை கேட்டருள்வீர், காலையில் உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன்.
இப்போ மோசேயினிடத்தில் இருந்த அந்த தேவன் இப்போது தாவீது இடத்தில் கடந்து வந்திருக்கிறார். மோசே இடத்துல சொன்னார், விடியற் காலத்தில் நீ என்ன செய், ஆயத்தமாகி மலையின் உச்சியிலே கடந்து வா என்று சொன்னார். இப்ப தாவீது சொல்றான், யாவாவே காலையில வந்து உமக்கு நேராக வந்து நான் காத்திருப்பேன் அப்படின்னு சொல்றான். இன்னைக்கு நம்ம காத்திருக்கிறோமா? ஆயத்தமாகிறோமா? நம்மகிட்ட ஆயத்தம் இருக்கா? இன்னைக்கு எத்தனை பேர் தேவ சமூகத்தில் தேவனை ஆராதிக்கும்படியாய் கடந்து வந்த போது ஆயத்தமாகி கடந்து வந்தீர்கள்? காலையில் எழுந்தவுடன் காலை கடன்களை செய்தது போல தேவனை நோக்கி பார்த்து தேவ சமூகத்தில் ஜெபித்தது எத்தனை பேர்? நான் தேவ சமூகத்தில் ஆராதிப்பதற்காக கடந்து போறேன், யாவாகிய யாஷுவா மேசியாவே என்னோடு கூட பேசும், நான் உம்முடைய சத்தத்தை கேட்டு உமக்கு பிரியமானவனாக வாழ எனக்கு உதவி செய்யும். எத்தனை பேர் கேட்டிருக்கிறோம்? கேட்டுட்டு வந்தோமா? இல்ல. இந்த ஆடு மாடை ஒரு கொட்டைக்குள்ள அடைச்சி வச்சிருப்பாங்க. நீங்க பார்த்தீங்களோ இல்லையோ, நான் பார்த்துருக்கிறேன். என்ன, ஆடு எல்லாத்தையும் தூக்கி ஒரு நல்ல கொட்டகையில் புல்லு மேய வந்த இடத்துல என்ன செய்வாங்கன்னா ஒரு கொட்டை கட்டுவாங்க. கம்பு வச்சு பழைய செடிகளை எல்லாம் அதில் வச்சு கயிறு போட்டு நல்லா கட்டி வேலி அடைச்சிருப்பாங்க. அடைச்சிக்கிட்டு என்ன செய்வாங்கன்னா, ராத்திரி ஃபுல்லாக அங்கே அடைச்சி போட்டுட்டு இடையன் என்ன செய்வான் தெரியுமா? அதுக்குள்ளே படுத்திருப்பான். அதை காவல் காத்து படுத்திருப்பான். காலையில் ஒரு சின்ன வாசல் வச்சிருப்பான். அதை திறப்பான் பாருங்களேன், ஆடு ஓடுற ஓட்டத்தை பார்த்தா அப்படி இருக்குங்க. அதுபோல ஓடி வந்துட்டோம். ஆயத்தம் ஆகல, தேவ சமூகத்தில் நான் கடந்து போறேன் என்கின்ற எண்ணம் இல்லை. ஏதோ பட்டிக்காட்டில் மிட்டாய் கடை வித்தாங்க, நான் வேடிக்கை பார்த்துட்டு, அது மாதிரி வேடிக்கை பார்த்துக்கு வந்திருக்கிறோம். எப்படி தேவன் எனக்கும் உனக்கும் அவருடைய வல்லமை உள்ள கரத்தினால் கிரியை செய்வார்? தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து எத்தனை பேர் வாழ்றியோ அத்தனை பேரிடக்கும் தேவன் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. என் தேவன் மரித்தது உண்மை, ஆனால் உயிரோடு இருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவனாக உயிரோடு இருக்கிறபடியினால் நீ உன்னை ஆயத்தப்படுத்தி தேவ சமூகத்தில், நீ ஆராதிக்கிற தேவனுடைய சமூகத்தில் நீ கடந்து வந்தால் அவர் உன்னை உயர்த்துவார், அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.